பொன்னி இன்னைக்கான எபிசோடில் வந்துட்டு பொன்னிக்கு முத்துக்காளைக்கும் இருக்கிற பிரச்சனையை தீர்க்கிறதுக்காக ஊர் பெரியவங்க சேர்ந்து பஞ்சாயத்து கூட்டியிருப்பாங்க. அப்போது முத்துக்காளை சொல்கிறாங்க, என்கிட்ட இருந்து இந்த பொன்னி வந்து 10 லட்சம் ரூபாய் கடன் வாங்கியிருக்காங்க, அதுவும் இப்போ வட்டியெல்லாம் சேர்த்து 13 லட்சமாக இருக்குது, அதை கண்டிப்பாக எனக்கு 2 மாதத்துக்குள்ளே தந்தாகணும், இல்லைன்னா இந்த கடை எனக்கு தான் சொந்தம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதை கேட்டுட்டு பொன்னியும் முத்தையும் ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. முத்தையா சொல்கிறாங்க, இப்படி வந்து உடனடியாக வந்து கேட்டால் நாங்கள் எங்கே போகிறது, கொஞ்சம் கொஞ்சமாக தானே நாங்கள் தாரோம் அப்படின்னு சொன்னோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. முத்துக்கால அதை ஏற்றுக்கிறதாவே இல்லை, கண்டிப்பாக எனக்கு 2 மாதத்துக்குள்ளே பணம் தந்திருக்கணும், இல்லைன்னா இந்த கடை எனக்கு தான் அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. ஊர் பெரியவங்களும் அதே சரிதான் அப்படிங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. சக்தியும் பக்கத்தில் நின்றுட்டு இருக்காங்க. சக்தி யோசிச்சுட்டு இருக்காங்க, இந்த 10 லட்சம் ரூபாயை கொடுத்துட்டா அந்த கடையை வந்து மறுபடியும் பொன்னிக்கே எடுத்து கொடுத்துடலாம், இதை எப்படி வந்து இந்த பிரச்சனையை தீர்க்க போகிறோம் அப்படின்னு வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. பொன்னி முத்துக்கால மேலே ரொம்பவே கோவமாக ரொம்பவே டென்ஷனாக பேசிகிட்டு இருக்காங்க. நீ என்ன கோவமாக பேசினாலும் அதெல்லாம் எனக்கு ஒன்றுமே இல்லை, என் பணத்தை முதல்ல எடுத்து வை அப்படிங்கிற மாதிரி முத்துக்கால ரொம்பவே கோவமாக சொல்லிகிட்டு இருக்காங்க. இதோட என்னோட எபிசோட் முடிச்சிருக்காங்க. Thanks for வாட்சிங்.